கத்து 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 கத்திர போட்டுருவேன். வணக்கம் மக்களே. இது எதுக்காக இந்த வீடியோனா, நம்ம வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி வந்து இருந்தது. அது கால் உடஞ்சிருச்சு, நடக்க முடியாமல் இருக்குது. ஸோ அதை வந்து பாப்பா என்ன சொன்னான்னா, அதுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், சாப்பாடு போடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு சாப்பாடு போட்டு வச்சுருக்கா. அது சாப்பிட்டுட்டு இருக்குது. அவளால் பயப்படுறா, அவளை பயமுறுத்தலாம் சரியா? இப்போ நான் அதை காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், அது கால் உடஞ்சிருச்சு இந்த சைடில். அதுக்கு சாப்பாடை போட்டுட்டு உட்காந்து சாப்பிட வச்சிட்ருக்கா. அது சாப்பிட்டுருக்கு அதுவும். இங்கே பாருங்கள், அது எடுத்து எடுத்து சாப்பிடுது அது. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ தீக்ஷு இருக்க இதனா பயப்படுறா, இதை கொண்டு போய் அவ மேலே போடுற மாதிரி பயமுறுத்தலாம். அதுக்கப்புறம் திருப்பியும் கொண்டு வந்து இங்கேயே வச்சு சாப்பிட வச்சிடலாம் சரிங்களா? வாங்க போய் பார்க்கலாம் தீக்ஷு என்ன பண்ணுறான்ட்டு. ஏன்னா அவர் ரொம்ப நேரமாக என்ன சொன்னான்னா, மம்மி இதுக்கு அத்தை பாக்ஸில் வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அப்புறம் மாவாட்டிகிட்டு இருக்கிறோம் நம்ம. இன்றைக்கி தான் வீட்டில் இருந்தோம்ல, ஷூட் இல்லை. ஸோ இருக்கும் போதே மாவெல்லாம் ஆட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு மாவாட்டி வச்சுட்ருக்கோம். சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. ஸோ கார குழம்பு இருக்குது. ஓகே, மாவை ஆட்டியாச்சு, உளுந்து மட்டும் போட்டிருக்கோம். ஸோ இப்போ பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்ப்போமா? இது கொரியர் கொடுக்கணும், அதனால போட்டு வச்சுருக்கோம். தீக்ஷோ, என்ன பண்ணுற?
எஸ். வீடு.
வீடு யாருக்கு?
கரப்பாம்பூச்சி.
ஆ, கரப்பாம்பூச்சி.
கரப்பாம்பூச்சி.
நீ தான் தீக்ஷு குட்டி பொண்ணு மாதிரி இடைச்செல்லாம் போட்டுட்டு குட்டி பொண்ணு மாதிரி இருக்கிற.
சும்மா அந்த கரப்பாம்பூச்சி கால் உடஞ்சு போச்சு.
ஆமாம், கால் உடஞ்சி போச்சு. நான் உன்னை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாவம், அந்த கரப்பாம்பூச்சி கால் உடஞ்சி போச்சு. காலைல எழுந்தோடனே தீக்ஷு கரப்பாம்பூச்சியில் தான் முழிச்சா. ஸோ அதனால அந்த அம்மா வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. சாங் கேட்டுட்டு இருந்தாங்க மேடம். அந்த வீடு கட்டணுன்ற இன்ட்ரெஸ்ட்டில் சாங்கை கூட ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து வீடு கட்டுறாங்க அந்த அம்மா. சரி, கட்டி முடிச்சு கூப்பிட்றியா?
ஆ.
சரி, பாய் பாய் சொல்கிறேன்.
பாய். பாய்.
இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு போகலாம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எனக்கும் கொஞ்சம் பயம்தான் கரப்பாம்பூச்சினா. எனக்கும் பயம்தான். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இது மேலே கட்டில் மேலே என்னன்னா போட்டுருவேன். கட்டில் மேலே போட்டுருவேன். என்ன தீக்ஷு வீடெல்லாம் கட்டித்தர, கரப்பாம்பூச்சை பார்த்தா அலற, கத்துற, காக்ரோச் காக்ரோச் காக்ரோச்னு ஓடுற. கத்த கூட தீச்சு கத்தாத, கீழே தாத்தா பாட்டி இருக்காங்க. கண்ணில் ரத்த கண்ணீர் வருது போல. கீழே வை ஃபர்ஸ்ட், கத்திரிக்கோலை கீழே வைடி. பாரு, அதெல்லாம் பட்டுச்சுன்னா பாவம் செத்து போயிடும் பாவம்.
எருமை கத்தி கீழே வை ஃபர்ஸ்ட்டு. இது பாரு, கஸ்டமர் கொடுக்க வேண்டிய சாரீஸ் மேலெல்லாம் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காது. அப்படி வந்து கத்தனா போட்டுருவேன், கத்தனா போட்டுருவேன், கத்தனா போட்டுருவேன், கத்துனா போட்டுருவேன். திச்சு என்ன பண்ற? கத்தியை கீழே வை ஃபர்ஸ்ட். கத்தி ஐயோ தைக்கிற விஷயம். கத்து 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 கத்துனா போட்டுருவேன். நீ கத்துனா போட்டுருவேன். நீ கட்டில கீழே தாத்தா பாட்டி இருக்காங்க, நான் உன்னை ஏதோ அடிக்கிறேன்னு நினைச்சிட்டு ஓடி வந்துருவாங்க. அன்னைக்கு நீ கத்துனதுக்கே அவங்க அப்படியே நினைச்சிட்டாங்க. தீச்சு தீச்சு கத்தாத தீச்சு, உன்னை ஏதோ நான் அடிக்கிறேன்னு நினைச்சிருப்பாங்க தீச்சு. சரி பாய் சொல்லு கரப்பாம்பூச்சிக்கு. சரி வீடு கட்டிதா, அவ்வளோதான். அவ பயப்படுவா, செம்ம பயந்தாங்குழி கரப்பாம்பூச்சிக்கு மட்டும். ஸோ நம்ம அதை அங்கேயே வச்சிடலாமா? அங்கேயே வச்சிட்டோம். ஸோ அது சாப்பிடுது பாவம். இப்போ தெரியுதா உங்களுக்கு அது சாப்பிட்றது? இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சாப்பிடுது. ஐயோ தங்கம், ரொம்ப க்யூட்டாக சாப்பிடுது பாருங்களேன். கையில எடுத்து எடுத்து வாயில. அது பசி போல, அது என்ன சாப்பிடுன்னு தெரியல. ஸோ அதனால நாங்கள் அதை வச்சோம். ஏ எறும்பு போ அப்படிக்கா. தெரியுதான்னு பாருங்களேன், க்யூட்டாக சாப்பிடுதுங்க. ஏ கைஸ், இன்னைக்கு சும்மா பயமுறுத்தலான்னு ஃபன் பண்ணேன். அவள் ரொம்ப பயப்படுவா கரப்பாம்பூச்சிக்கு ஆக்சுவலி, அதனால தான் பயமுறுத்தினேன். அந்த மாதிரிலாம் டெய்லிலாம் வீடியோ போட முடியாது. ஆக்சுவலி ஃபுல் பிஸியாக இருக்கமா, அதனால தினமும் வீடியோ போட்டுட்டு அந்த மாதிரி இருக்க டைம் கிடையாது. அதனால சும்மா இந்த மாதிரி பார்த்த உடனே டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, சரி அவள் என்ன பண்ணுறா பார்க்கலான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது நம்ம பாப்பாவை ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராங்க் பண்ணுற மாதிரி, ரொம்ப பயங்கரமாலாம் ப்ராங்க் பண்ணுற மாதிரி வேண்டாம், சின்ன சின்னதாக ப்ராங்க் பண்ணுற மாதிரி சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக அவளுக்கு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Bye bye.